வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினேழு திங்கட்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. தலைப்புச் செய்தி: பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் மார்ச் ஐந்து வரை கோடையில் ஒரு மழைக்காலம். இதுதான் தலைப்பு. வடகடலோரம் உட்பட சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள ஆந்திர எல்லையோரம் மாவட்டங்கள் மற்றும் தெற்கு ஆந்திர, தெற்கு கர்நாடகா வரைக்கும் கூட இந்த மழைப்பொழிவு எட்டி பிடிக்க சாதகம் ஏற்பட்டிருக்கிறது. காற்று சுழற்சிக்கு இடையூறு இல்லாமல் மிக தாராளமாக தமிழ்நாட்டில் கரையேறி அரபிக்கடல் நோக்கி நகர இருக்கிறது. இலங்கை மற்றும் தமிழ்நாட்டில் கரையேறும் பொழுது தாழ்வு சுழற்சியாக வந்து பிறகு கீழடுக்கு சுழற்சியாக மேற்கு நோக்கி நகர வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அறிக்கையுடன் இன்றைய அறிக்கையை பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் ஈரோடு மாவட்டம் தலைநகர் ஈரோட்டில் முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் மாவட்டம் கரூர் பரமத்தி பதினேழு டிகிரி செல்சியஸ். ஆக அதிகபட்சம் முப்பத்தி ஏழுக்கு நெருக்கமாக, குறைந்தபட்சம் பதினேழு. இருபது டிகிரி செல்சியஸ் வெப்பம். இதே நிலை வேறுபாடு, அதாவது குறைந்தபட்சத்திற்கும் அதிகபட்சத்திற்கும் இடைப்பட்ட வேறுபாடு இருபது டிகிரி செல்சியஸ். இது தொடரும். இருபத்தி மூன்றாம் தேதி வரை இதே வெப்பம் தொடரும். இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து குழப்ப வானிலை. இருபத்தி ஐந்து கடும் குழப்பம் தூறல். இருபத்தி ஆறு கடலோரம் நனைக்கும் மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு. இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மார்ச் ஐந்தாம் தேதி வரை தமிழ்நாட்டில் ஒரு மழைக்காலம் அமைய இருக்கிறது. அதாவது கோடையில் காற்று சுழற்சிகள் வரும் என்றும் அது மார்ச் மாதத்தில் சற்று படிப்படியாக வலுப்பெறும் என்றும் ஏப்ரல் மே மாதங்கள்ல கனமழை காத்திருக்கிறது என்றும் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த நீண்டகால அறிக்கை அப்படியே துல்லியமாக அமைய இருக்கிறது. இது வழக்கத்திற்கு மாறான ஒன்றுதான். இப்படி பிப்ரவரி இறுதியில ஒரு மழைக்காலம் போல் கோடையில காணப்பட இருப்பது இது மிக நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் ஒரு வழக்கத்திற்கு மாறான ஒரு நிகழ்வாக கருதுகிறேன். இதை நாம் முன்கூட்டியே அறிவித்திருக்கிறோம். பத்து நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வு உண்டு. இருபத்தி ரெண்டாம் தேதி நாம் ஒரு நிகழ்வை எதிர்பார்த்திருந்தோம். ரெண்டு நாள் தாமதமாக வரும் என்று எதிர்பார்த்திருந்தோம். அதே போல் இரண்டு நாள் தாமதமாக வந்தாலும் இலங்கைக்கு அதே தேதியில மழைப்பொழிவை தொடக்கிவிடும். இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிகளில் அது தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். ஆனால் மழை, நல்ல மழை பரவலாக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு, அதை விட கூடுதலாக கனமழையாக ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவு கூட கொடுப்பதற்கு சாதகம் தெரியக்கூடிய நாட்கள் மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகள். ஆக வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட, டெல்டா உட்பட, தென் மாவட்டங்கள் உட்பட, தென் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், அனைத்து உள் மாவட்டங்கள், அனைத்து வட உள் மாவட்டங்கள் என்று அனைத்து மாவட்டங்களுக்குமே அந்த ஒரு வாரம் மழை வாய்ப்பு தெரிகிறது. மார்ச்சிலேயே ஐந்து நாள், முதல் ஐந்து நாள், அப்புறம் பிப்ரவரியில் இறுதி இரண்டு மூன்று நாள், எனவே ஏழு நாட்கள் ஒரு வாரத்திற்கு மழை வானிலை தெரிகிறது. ஆனால் தொடர்ந்து பெய்து கொண்டே இருக்காது. மாலை இரவு மழைப்பொழிவாக, மதிய மாலை இரவு மழைப்பொழிவாக, அதிகாலை மழைப்பொழிவாக இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று தேதிகளில் கனமழை தெரிகிறது. பிப்ரவரி இருபத்தி எட்டு கனமழை தெரிகிறது. ஆகவே வரக்கூடிய பிப்ரவரி இறுதி மற்றும் மார்ச் முதல் வாரத்தின் முற்பகுதியில் வரக்கூடிய அந்த மழைப்பொழிவு நிகழ்வு கிட்டத்தட்ட தொன்னூற்று ஒன்பது சதவீதம் உறுதியாகிவிட்டது. ஒரு சதவீதம், அந்த ஒரு சதவீதம் என்னன்னா எந்த அளவிற்கு அதாவது பரவலாக கொடுக்கும், அதாவது ஒதுக்குதல் எந்த சதவீதம், ஒதுக்குதல் எத்தனை சதவீதம், அதாவது ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் பெய்யாது, அதுதான் அந்த ஒதுக்குதல்னு சொல்றது. ஆனால் எல்லோருக்கும் அந்த ஐந்து நாட்களிலே ஒரு நல்ல மழை பொழிவதற்கே சாதகம் இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கே கனமழை என்றால் அப்ப தென் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு, உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைக்கெல்லாம் அதை விட கூடுதல் மழை பொழிவு தெரிகிறது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். ஆகவே இதுவரைக்கும் நம்முடைய அறிக்கையில பெரிய மாற்றம் இல்லை. தொடர்ந்து ஆணித்தனமாக அறிவித்துக் கொண்டிருக்கூடிய நாள் எல்லாமே இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு சொல்லிக் கொண்டிருந்தது. அது ரெண்டு மூணு நாள் தாமதமாக இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டாகவும் அடுத்த நிகழ்வும் இதோடு இணைந்து மார்ச் ஐந்தாம் தேதி வரை தொடர செய்கிறது. நம்ம ரெண்டாம் தேதி மார்ச் ரெண்டுல ஒரு நிகழ்வு எதிர்பார்த்திருந்தோம். அந்த நிகழ்வும் இந்த நிகழ்வும் ஒன்றிணைந்து, இரு காற்று சுழற்சிகள் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து ஒரு வாரத்திற்கு மழை வானிலையை தமிழ்நாட்டுக்கு கொடுக்க இருக்கிறது.
கண்டிப்பாக வரக்கூடிய வாரம் பேசுபொருளாக கூட பேசுபொருளாக போகிறது. காற்று சுழற்சி வரப்போகிறது வரப்போகிறது என்று பேசுபொருளாக போகிறது. பெய்யும் பொழுது மிகவும் பேசுபொருளாகும். இது தொடர்பாக பெரிய ஒரு ஆய்வறிக்கை கூட இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தின் ஒரு அதாவது அனைத்து ஊடகங்களுக்கு கூட இந்த பிப்ரவரி மழை, மார்ச் முதல் வார மழை வித்தியாசத்தின் தொடர்பாக ஏன் இப்படி என்கின்ற ஒரு விவாதத்தை கூட ஊடகங்களிலே நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த அளவிற்கு மழை பொழிவு மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில் தெரிகிறது. அது மட்டுமா, மார்ச் பன்னிரெண்டு தேதிகளில் ஒன்றும் மார்ச் இருபத்தி ரெண்டு தேதிகளில் ஒன்றும் இருக்கிறது. அதை விட கூடுதல் மழைப்பொழிவு ஏப்ரல் மேயில் இருக்கிறது. ஏப்ரல் மே கண்டிப்பாக ஒரு வலுவான நிகழ்வாக இருக்கும். கண்டிப்பாக நீர்நிலைகளில் நிரப்பும் மழைப்பொழிவு கூட ஏப்ரல் மேல ஒரு சில இடங்கள்ல, அதாவது நிகழ்வு நெருங்கும் இடத்துல இருக்கும். ஏன் இப்போ மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று கூட சில இடங்கள்ல நீர்நிலைகளை கூட ஓரளவிற்கு கணிசமான அளவிலே ஒரு உயர்த்தும் அளவிற்கு கூட மழைப்பொழிவை கொடுக்கலாம். அந்த கன மிக கன மழைப்பொழிவாக கூட அமையலாம் அமையலாம் வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து அதனுடைய ஆய்வறிக்கையை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து நீங்கள் திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு அறுவடை வைத்திருப்பவர்கள் கண்டிப்பாக வானிலை அப்டேட்ஸ் அறிந்து நீங்கள் அறுவடையை திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். அதாவது இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து மார்ச் ஐந்து வரை அறுவடையை அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழையாக மட்டுமே இருக்கும் என்று நாம் எதிர்பார்த்தோம். ஆனால் அறுவடை நிலங்களிலே நீர் தேங்கும் அளவிற்கு கூட மழைப்பொழிவு இருக்கலாம். அறுவடை தானியங்களை சில இடங்களிலே சேதப்படுத்தும் அளவிற்கு கூட மழைப்பொழிவுகள் இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே பிப்ரவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு அதை விட கூடுதலாக மார்ச் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து தேதிகளில் கனமழை காத்திருக்கிறது. அறுவடைக்கு இடையூறு மட்டுமல்ல, அறுவடைக்கு கொஞ்சம் பாதிப்பை கூட கொடுக்கலாம். அதனால நீங்கள் சரியாக திட்டமிட்டு அறுவடையை வரக்கூடிய இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு தேதிக்குள் அறுவடையை முடித்துக் கொள்வது சிறந்தது. அதற்கு பிறகு அறுவடை வைத்துக் கொண்டிருந்தால் சற்று ஒரு சில இடங்களிலே மழை பெய்யக்கூடிய இடங்களிலே தாழ்வான பகுதிகளிலே கொஞ்சம், அதாவது தாழ்வான பகுதினா நீர் தேங்கி அறுவடையை அறுவடை இயந்திரங்களை இறக்கி அறுவடை செய்வதற்கு கூட சில பிரச்சனைகள் மழை பெய்யக்கூடிய இடங்களில் ஏற்படலாம். சில இடங்களில் ஐந்து பத்து சென்டிமீட்டர் கூட பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள்ல எல்லாம் கூட நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது என்பதை நினைவில் கொண்டு இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் மார்ச் மட்டுமல்ல ஏப்ரல் மேயிலும் இருக்கிறது. கோடையில் வெயிலும் இருக்கிறது. கோடை வெயில் சராசரி அளவில் இருக்கும். சில நாட்கள் கூடியிருந்தாலும் ஒட்டுமொத்தத்தை சராசரி பார்க்கும் பொழுது சராசரி அளவில் இருக்கும். மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் சராசரிக்கு கூடுதலாக இருக்கும். இதுதான் நம்முடைய ஆய்வறிக்கை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அப்டேட்ஸ் அவசியம் என்பதையும் பிற விவசாயிகளுக்கு அதை வானிலை அறிக்கையே பார்க்காமல் இருபதாம் தேதி இருபத்தி சாரி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் மார்ச் ஒன்று ரெண்டு தேதிகளில் அறுவடை வைத்துக் கொள்ளலாம் என்று திட்டமிட்டு மனதுக்குள் நாட்குறித்து வைத்திருப்பவர்களுக்கும் இந்த செய்தியை கொண்டு செல்லுங்கள் என்று அன்போடு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி.